Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஷவரில் வந்து தண்ணி வரலன்னு சொல்லியிருந்தாங்க. வருது, ஆனால் ஸ்லோவாக வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறமா என்னென்னு போய் பார்க்கையில தான் தெரியுது, உப்புலாம் நல்லா அடைச்சிட்ருக்கு. என்ன தான் திறந்தாலும் ஸ்லோவாக தான் வருது. அதுக்காக ஒரு நம்மளே வேலையை பார்த்துருவோம் அப்படின்ட்டு, எதுக்கு பிளம்பிங்கெல்லாம் கூப்பிடணும், நம்ம வேலையை நம்மளே பார்த்துருவோம்னு சொல்லிட்டு அதை கழட்டிட்டேன். பாட்டா தலையை மட்டும் கழட்டிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்களா, மேலே எவ்வளோ உப்பு லேயர் வந்து ஃபார்ம் ஆயிருக்குன்னு பாருங்கள். நானே இந்த ஊசி வச்சு குத்தி பார்த்தேன், அப்பயும் தண்ணி ஸ்லோவாக தான் வந்தது. சரி, இதை வாஷ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான பொருட்கள் எடுத்துகிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, விம் பாரு, அப்புறமா பாத்திரம் விளக்குற இது நார், அப்புறமா ஒரு ஊசி எடுத்துக்கிட்டு போட்டு ஒரு கத்தி எடுத்து, எதுக்கு கத்தினா நம்ம போட்டு மேலே வச்சு சுரண்டணும் அப்படின்றதுக்காக கத்தி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம மேலே இருக்க உப்பெல்லாம் க இது வச்சு இது பண்ணிடணும். அதுக்காக போட்டு நல்லா சுரண்டு சுரண்டுன்னு சுரண்டலான்னு பண்ணேன், வரல. சரி, நல்லா ஊற போடுவோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்தது. அதனால் விம்பார் எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா நுர வர அளவுக்கு நல்லா தேய்ச்சி பக்கத்தில் சைட்லலாம் கழுவிட்டோன்னா நல்லா ஊறிடும், உப்பு ஊறிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுரண்டா ஈஸியாக வரும்னு கொஞ்சம் வந்தது, நல்லா ஈஸியாக வந்தது. அந்த வீடியோலாம் பெருசாக போட வேணாம்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஊசி வச்சு நல்லா ஹோல்ஸ்லலாம் அடைஞ்சிருக்க உப்பெல்லாம் எடுத்துடலான்னு சொல்லிட்டு நல்லா அதில் குத்தி குத்தி எடுத்தேன். நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறமா பக்காவாக க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் ஊற்றி அந்த வாசர்லாம் போட்டு அதுக்கப்புறமா சரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு நேராக எடுத்துகிட்டு போயிட்டேன். நேராக எடுத்துகிட்டு போனோடனே பாருங்கள், ஃபிட்டிங் பண்ணுறேன். ஃபிட்டிங் பண்ணோடனே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஃப்ளோ, வாட்டர் ஃப்ளோ எவ்வளோ ஸ்பீடாக வருதுன்னு பார்ப்போம். கரெக்டாக ஃபிட் ஆயிருச்சு, நீங்களே பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? லாங்காக கேமரா வச்சுட்டு இப்போ திறந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ இதுவாக வருதுன்னு பாருங்கள். ஜோராக ஊற்றுது, அப்படியே அருவி மாதிரி. ஓகேவா? அவ்வளோதான் கைஸ். நீங்கள் தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். Thank you.